Welcome Bangalore to Salem. இன்று நான் அருமையான சுவையில் கேப்சிகம் உருளைக்கிழங்கு புலாவ் செஞ்சுருக்கேங்க. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது குழந்தைங்களுக்கு பிடித்தமான உணவு. உருளைக்கிழங்கு கேப்சிகம் இருப்பதால் நல்லா சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். பார்ட்டி விசேஷ டைம்களிலும் இதை நீங்கள் செய்யலாம். பிரியாணி சுவையிலேயே நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. கேப்சிகம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீள வாக்கில் கேப்சிகமும் உருளைக்கிழங்கு தோலோடு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மூணு பச்சை மிளகா, தக்காளி பழம், கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. வேறு நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நான் கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம் இத்தனையும் நம்ம அரைச்சிக்கணும். ஒரு பட்டை ஒரு ரெண்டு பீஸ் அளவு போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எப்படி டெய்லி போடுறீங்களோ அந்த அளவு போடுங்க. இதுக்கு ஒரு பன்னெண்டு பல் பூண்டு, இஞ்சி ஒரு சிறிதளவு போட்டிருக்கேன். இது இது மட்டும் அரைச்சா போதுங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும் இது. இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேங்க. அதுக்கு பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, அன்னாசி மொக்கும் சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் ஒரு ரெண்டு சேர்த்தலாம். இப்போ நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணது சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வதக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை ஒன்றும் தேவையில்லைங்க. டீ அதாவது டீப் ஃப்ரைக்கும் கொஞ்சம் கீழே வதங்கினா போதும். அதாவது கண்ணாடி பதத்துக்கும் மேலே. இப்போ இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நாம் பிரியாணி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க. ஆனால் சில இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் நான் சேர்த்தல, அவ்வளோதான். புலாவுங்கிறதுனால இப்போ பச்சை மிளகா மூணு பண்ணி போட்டிருக்கேன். இப்போ தக்காளி பழமும் சேர்த்தியாச்சு. உப்பு அதோடு சேர்த்தி நல்லா வதக்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்கின பிறகு நம்ம க கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கும் கேப்சிகமும் இதில் சேர்த்திடலாம். கேப்சிகமும் உருளைக்கிழங்கும் சீக்கிரமாக நம்ம வெந்துடும். அதனால் நம்ம பார்த்து சீக்கிரமாக இதை வந்து கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம தண்ணி ஊற்றிடணும். ஏன்னா சீ ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் இது கொஞ்சம் வதங்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன்.
நிறைய பேர் உருளைக்கிழங்குனாவே ரொம்ப பயப்படுறாங்க, சாப்பிடவே பயப்படுறாங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பயப்படத்தான் செய்கிறாங்க, அது வாய்வு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம நல்லா சாப்பிட்டு நம்ம ஒரு ரசம் குடித்தா கூட போதுங்க. அதில் நம்ம பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். நம்ம இந்த மாதிரி வாய்வு உள்ள பொருட்களை சாப்பிடும்போது நம்ம ரசம் குடிக்கணும். அப்போ தான் நமக்கு எதுவுமே ஆகாது. நம்ம இது மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்கு அடிஷ்னலாக அதுக்கு போக்குறதுக்கான வழியை நம்ம பார்க்கணும். இப்போ நல்லா வதங்கியாச்சுங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூளும் கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேங்க. மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். அதாவது நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடணும். உங்களுக்கு சிக்கன் மசாலா இருந்தால் கூட போடுங்க. இப்போ நான் வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிட்டேன். அதாவது நான் கொஞ்சம் லேசாக சுடு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக இதாகட்டுங்கிறதுக்காக, பாயில் ஆகட்டுங்கிறதுக்காக. நம்ம இப்படி செஞ்சிட்ருக்கும்போது பக்கத்துலேயே அளந்து நம்ம அரிசிக்கு அளந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கணுங்க. சீக்கிரமாக நம்ம கொதிக்க வச்சு ஊற்றுனோம்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ நெய் போட்டுட்டேங்க. கொத்தமல்லி தழையும் தூவி வச்சுருக்கேன். கடைசியாக இது மாதிரி பண்ணால் ரொம்ப வாசனையாக இருக்கும். அதாவது கொத்தமல்லி தழை போ கடைசியாக போட்டால் வாசனையாக இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி போட்டதுனால உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி போடணுங்க, சாரி. அதாவது அரிசி போ கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம அரிசி போடணும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் குக்கர் மூடி மூடிடுங்க. மூடிட்டேன். இப்போ சாதம் பாருங்கள், பொல பொலன்னு அருமையாக வந்திருக்கு. இதுக்கு கத்திரிக்காய் தொக்கு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. க காம்பினேஷனாக நான் வெங்காய பச்சடி தான் பண்ணியிருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. Thank you for வாட்சிங்.